ஆர் ரவி ஃபாதர் மதுரையிலிருந்து எழுதியிருக்கிறாரு. அத்தோடு கூட அவர் ஒரு புகைப்படமும் வந்து நமக்கு அட்டாச் பண்ணியிருக்கிறாரு. படிக்கலாமா ஃபாதர்?
கண்டிப்பாக.
தலைமை தலைவர் ஐயா, தலைமை தலைவர், அன்புக்குரிய தலைமை தலைவர் உயர் திரு டாக்டர் தலைமை தலைவர் ஐயா அவர்களுக்கு, அன்புள்ள மாதா தொலைக்காட்சிக்கு பாசமும் பிரியமும் பண்பும் நேசமும் அன்பும் உள்ள தீவிர ரசிகன் ரொம்ப ரொம்ப ரவி எழுதும் ரசிகன் கடிதம். மாதாவின் தீவிர ரசிகன், அன்பார்ந்த மாதா தொலைக்காட்சி மற்றும் மாதாவின் பாதம் தொட்டு எழுதும் கடிதம். அன்பார்ந்த மாதா தொலைக்காட்சி, என் இதயத்தில் மகிமை உதயமாகிறது. என் மனதில் மகிழ்ச்சி சேர்க்கவும் மாதா தொலைக்காட்சியில் மாதா பக்தியில் அதிகம் வளர்ந்து ரசிக்கக்கூடிய என் வாழ்க்கைக்கு பெரும் பயனாக உள்ளது இந்த மாதா தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகக்கூடிய நிகழ்ச்சிகள் ஆகும். அதிகாலை ஆறு மணியில் திருப்பலி மிகவும் அருமையாக பெருமையான நிகழ்ச்சி. துதிகள் ஆயிரம், கடவுள் வணக்கம், இன்றைய புனிதர், ஜபமாலை நிகழ்ச்சி, ஆலயம் அறிவோம், தினம் ஒரு திருப்பாடல், மாலை ஆறு மணியில் திருப்பலி நிகழ்ச்சி, மாதா டாக்கீஸ் நிகழ்ச்சி, பிறந்த நாள், இதர விழா வாழ்த்துக்கள், திருச்சபை சட்டம் நிகழ்ச்சி, மாதா தொலைக்காட்சியின் அனைத்து நிகழ்ச்சிகளும் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கிறது, பெருமையாக உள்ளது. பல ஆண்டுகளாகவே கத்தோலிக்க திருச்சபையில் மக்களுக்கு ஒரு தொலைக்காட்சி இல்லையே என்ற ஒரு ஏக்கம் இருந்து வந்தது. இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு மாதா தொலைக்காட்சி தமிழக கத்தோலிக்க திருச்சபை மக்களின் நீண்ட நாள் ஆசை, அந்த விருப்பம் நிறைவேறியிருக்கிறது என்பது தெரியும். ஆம், மாதா தொலைக்காட்சி நிகழ்ச்சி அனைத்தும் ஆணிவேர்கள், ஆழம் விழுதுகள் போல் இருக்கும் என்பது தெரியும். மாதா தொலைக்காட்சியில் பல்வகை பேசும் திறமை உள்ள சார் மேடம் தொகுப்பாளர்கள் இருக்கிறார்கள். அருமை, பெருமையாக உள்ளது. இப்படிக்கு ஆர் ரவி, ரசிகன், தீவிர ரசிகன், மதுரை.
ஆமாம், அந்த தீவிர ரசிகருக்கு சிறப்பான நன்றியை சொல்லலாம்.
கண்டிப்பாக.
ஆர் ரவி அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் நம்ம சிறப்பான நன்றி சொல்லுவோம். அவர்களுக்கு சிறப்பாக.